வீட்டுக்கார கண்டா குழம்ப போகுது வேலை.
ஆ
வீட்டுக்கார கண்டா எதுவும் கீறு அது உடைஞ்சிருக்கா, கீறுபட்டிருக்கா. பார்த்தீங்கன்னா இதால கூட போயிடாங்க. ஏன்டா சரியான மாதிரி அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வருவன். இன்றைய எங்கே நிற்கிற நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டுக்கு வழியில தான் இன்டர்வியூ எடுத்து கொண்டு நிற்கிறேன். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 நாளைக்கு வந்து புயல் காத்தோட வந்து மழை என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அது ஒரு காரணத்தால் நேற்றைய தினம் கூட நானும் வந்து வீடியோ எடுக்காத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு நேற்று மழையில் வந்து நான் வீடியோ கூட எடுக்கலாம் போட்டு இன்றைய தினம் ஒரு கொஞ்சம் விட்டுருக்கு மழை. அப்போ அதனால டக்குன்றது கொஞ்சம் பதிவுன்னு சொன்னாலும் எடுப்போம்னு சொல்லி வந்திருக்கிறேன். உண்மைக்கே பார்த்தீங்கன்னா அம்மா கூட இந்த மழை தண்ணி என்று சொல்லி கொண்டு கூட்டி கொண்டு கூட வரையிலாது. அப்படி இருந்தாலும் இப்போ இன்று எடுத்துருக்கு அம்மா சொல்லியிருந்தா நான் மழைக்கு நினையாட்டாலும் பரவாயில்ல, உனக்கு தெரியும் தானே, எனக்கு மழைக்கு நினையா விருப்பம். அப்புறம் உங்கள்கிட்ட வருத்தத்தோட அம்மா நீங்கள் இப்படி கதைக்கிற சரியா என்று சொல்லி உடனே சிரிச்சு போட்டு சொன்னாங்க. நான் என்ன அப்படின்னா மழைக்கு நினைய வேணால் தேவைண்டா எங்கள் ஊரில் இருக்கிற வெள்ளங்கள் எல்லாத்தையும் வந்து நார்மலாக நீங்கள் உங்களை தேவைன்னா கூட்டிக்கணும் வரப்போ உண்மைக்குமே ஓமன்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் கூட எல்லா பொருட்களுமே வந்து முடிஞ்சிட்டு அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு மழை. அப்படி இருந்தால் கூட எங்கள்கிட்ட ஒரு சில இடங்களில் எங்கள்கிட்ட வீட்டுக்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அண்ணன் மோட்டர் சைக்கிள் கூட இப்போ அவங்கள்ட்ட வீட்டை சொல்லி வந்தார். அப்பா நான் பிறந்தா அவர்கிட்ட மோட்டர் சைக்கிள் கூட வெள்ளத்துக்கு விழுந்து புதஞ்சு விட்டு அதை கூட நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுவேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு சில விஷயங்களை எங்கள் அப்பா அந்த ஃப்ரெண்டோடைய வந்து நான் கதைப்பேன். சரிதானே? வாங்க சொன்ன கூட வச்சுட்டு வாங்க. சரி, எப்படி வணக்கம். எப்படி சுகமாக இருக்கீங்களோ?
வணக்கம்.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
சுகமாக இருக்கிறேன். மழை வந்த மழை மோட புதஞ்சு
ஏன் வீட்டை வந்த நீங்கள் இன்றைக்கு? இங்கே உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பைக்கை பாருங்க. இங்கே எனக்கு உண்மையாக அந்த மோட்டர் சைக்கிள் பார்க்க சிரிப்பாக்க என்னன்னு சொன்னா அப்பா சந்திக்க வந்தார், பைக்கை வந்து இதில் ஸ்டாண்டில் விட்டுட்டு வீட்டை வந்தார். சரியான மழை என்று சொல்லி அது இங்கே பாருங்க புதஞ்சு விழுந்து போச்சு பைக்கு.
அது புதஞ்சிட்டு மழை நிவாரணம் தெரியுங்களோ?
ஓ இங்கே பாருங்க விளையாட்டு வந்ததுக்கு நிவாரணமே தெரியுங்களோ. அப்படி இப்படியே பார்த்தீங்கன்னா இப்படித்தான் ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த மரங்கள் முறிஞ்சிருக்கு, கரண்ட் கம்பியல், கரண்ட் போஸ்ட் கம்பியல்லேருந்து எல்லாமே வந்து விழுந்திருக்கு. உண்மைக்குமே பார்க்குற உறவுகள் எல்லாருமே மிக்க ஒரு அவதானமாக தெரியுங்க. என்ன அது உறவுகளுக்கு சொல்லுங்க, மழை காலங்களில் என்ன செய்யணுமெண்டு.
மழை காலத்தை அரிசி சாமான்களை வாங்கி மூட்டை வச்சு ஒழுங்காக இருக்கும்.
ஓ காசு இல்லை, அது ஒரு வேண்டி கொடுக்க வேண்டி செய்யறாக்கு. இந்த மோட்டர் சைக்கிளை நான் நிமித்துவோமா? அப்போ நீங்கள் நிமித்துவீங்களே.
வீட்டு
இப்போ வீட்டுக்கார கண்டா குழம்ப போகுது வேலை.
ஆ
வீட்டுக்கார கண்டா எதுவும் கீறு அது உடைஞ்சிருக்கோ, கீறுபட்டிருக்க பாருங்க.
விட்ட விழுந்து போச்சுங்களே.
அது என்ன சொல்லுங்க, நீங்கள் உள்ளுக்க விட்டுருக்கலாம், அது பார்க்க உள்ளுக்க விட்டுருக்கலாம், புதஞ்சு போச்சு.
என்ன தெரியுமா இதில் இப்படி
நடக்க மாட்டேன்னு
நடக்க மாட்டேன். நீங்கள் அப்படி என்ன கொங்குட்டு அடிச்சுக்கலாம் ரோடுக்கு.
எது ஏண்டா அவ்வளோ வசதியாக தான் இருக்கிறேன். கொங்கிட்டு அம்மா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் வீடியோவுக்கு வர்றாங்க, ஒளிச்சு ஒளிச்சு தெரியும் கொஞ்சம்.
மழையே இல்லை.
இவற்ற மோட்டார் சைக்கிள் விழுந்தாக்க என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? இவர் உள்ளே கொண்டு வந்து விட்டுக்கலாம் தானே.
அதுதான் தெரியாம விழுந்துட்டாகும்பா. காத்தல்ல அப்படி இப்ப புயல் காத்து இல்ல, அது இருக்கு.
ஆ உப்பையும் புயல் காத்தல் உங்கள்கிட்ட கொட்டு என்ன மாதிரி கடலோட போட்டதோ இல்லை என்ன மாதிரி?
அது ஒட்டினாலும் போகாது.
ஆ
அது பாசத்தால கட்டினபடியா அப்படியானு இருக்குது.
சரியா சரி. அப்போ அம்மா கூப்பிடுங்க, நாங்கள் இப்படி வெள்ளத்தையும் காட்டும் சுதன் எங்களோட உறவுகளுக்கையும் சொல்ல புரியல, இல்லாட்டா நாளைக்கு வர புரியல. இது வாகனத்தை கொண்டு திருப்பி விழுத்துறாங்க இதில்
நாளை கைசன் கொண்டு வர
நாளை கேஷ் நோட்டா அப்புறம் என்ன நீங்கள் வசதி தானேப்பா. அப்போ நாங்கள் இப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா இனிமேல் இப்படியே நாங்கள் போய் எங்கள்கிட்ட ஊரில் இருக்கிற வெள்ளங்கள் ஒரு சில சம்பவங்களை நடந்திருந்தால் அதுபோல நாங்கள் உட்காந்தோம்ல உங்களுக்கு பதிவு செஞ்சு கொண்டு போவோம்.
அது
ஓகே சுதனா, மிக்க நன்றி வந்ததுக்கு. கவனமாக இன்னும் வெள்ளத்துக்கு நனையாமல் போங்க. சரி, வெள்ளத்துக்கு நனையாமன்ற மழைக்கு நனையாமல் போங்க, சரிதானே? கவனம் பைக்கா, திருப்பியும் விழப்ப விழாங்கட விட்டுட்டு போகிறீங்க இதில், சரியா?
என்ன உண்டா மூலம்
இங்கே பார்த்தீங்களா இதில் எல்லாம் சரியான மாதிரி இருக்குது. வெள்ளம் வந்துட்டு நாங்கள் இப்படியே போக போகிறோம்னா சரி. ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நான் சொல்லியிருப்பேன், நான் டவுனுக்கு போவேக்கே ஒவ்வொரு இடங்களா நார்மலாக உங்களுக்கு நான் காட்டிக்கொண்டு போகன்ற மாதிரி. அப்போ நான் வந்தேன், எனக்குமே இதுக்கெல்லாம் போக பயமாக கிடையாது. ஏன்டா அந்த வேறு மற்ற ரோட்டால் இதான் கொஞ்சம் கிட்டுப்பாது. அப்போ இதெல்லாம் போக வந்தேன். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாதனை கண்ணியம்மன் கோயில் கிரவுண்டுக்கிட்ட நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட்டுக்கு தான் போய் மீன் கொண்டு தான் பார்க்குறேன். ஆனால் தொழில்களுக்கெல்லாம் போயிருப்பினமோ தெரியல. ஏன்னா கடல் அடி கூட கொஞ்சம் மோசம்னு தான் சொல்லியிருந்தாங்க. என்னமோ தெரியல. இப்போ பார்ப்போம், நான் நார்மலாக தான் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ற மாதிரி. என்ன காலம் தெரியல, தண்ணி போய்தான் நிற்கிறது. சைலன்சருக்கு தண்ணி போனால் கட்டம் சரி. என்ன
ஓ சைலன்சருக்கா போகும் போலாங்கடா. இஞ்சால வேற வேற தாழ்வாம்.
வேற ஓ என்ன
அப்படியே விடு பார்ப்போம். நடுவுக்கெல்லாம் நான் போகணும். போங்க அப்படியே.
வேற
ஓடு ஓடு ஓடு. இல்லை தாளா தாளா முக்காவாசிக்கு தாண்டிட்டு
நாளுதோ
சைலன்சர் சாலையில் எடு. சரிக்காத அங்க.
கடுப்போம் நாலுமா தண்ணி போகலையா?
ஆ
சைலன்சருக்கு
சைலன்சர் பார்ப்போம்.
சரி போய் போ.
சரியோ கட்டம். அச்சோட கொடுக்காம அடிக்கும்.
இந்த பைக் ஒரு ராசியான பைக்கை தான் சொல்லுவேன் தெரியுமோ. நான் ஸ்டார்ட் வராண்டு உண்மைக்கு பார்த்தீங்கன்னா அங்காள ரோட்டில் கூட இதே விட வெள்ளம் கூட வேண்டான்னு நான் சொல்லுவேன். ஏன்டா எங்கள் அப்பாக்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்து சொன்னவன் இடுப்பு கிட்ட நிற்க இந்த மாதிரி இருக்குது வெள்ளம். இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் காலைக்கலான்னு. அதனால நாங்கள் இந்த பாதையால் வர வேண்டி வந்தேன். நம்பி
ம் இப்போ என்ன சைலன்சருக்கு தண்ணி ஓணும் இல்லை தானே?
உண்மைக்குமே என்ன கலக்கி தாய்லாந்துக்கு தண்ணி போயிருந்தால் ஷார்ட் வந்துங்க திரைக்கு. அப்போ நாங்கள் இப்போ டவுனுக்கு போவோம். பார்த்தீங்கன்னா எங்க இந்த வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே வெள்ளம் வெள்ளம். நான் கூடுதலாக எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க, வீடியோ செய்கிறவங்க எல்லாருமே ரெண்டே கூட மழை பதிவு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்டா அவ்வளோ தூரத்துக்கு இலங்கையில் மழை என்ன பார்த்து பயங்கரமாக தான் இருக்குது உண்மையில.
இது வந்து ஊர்மணியாலான இவ்வளோ தண்ணி வருது.
ஏண்டா வேறு வந்த ரோட்டால வேறு ரோட்டால போகல, இடுப்புக்கு மேலே தண்ணி.
அதை நான் காட்டுவோம், பதிவு விடுவோம். அதையும் பார்க்கலாம்.
அதே கொஞ்சம் ஃபுல்லாக வெள்ளம்.
காணி எல்லா இடமே பத்த எல்லாம் தண்ணி.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆம்பளை பிள்ளையா இருக்கிற நாங்கள் அம்மாக்களுக்கு தேவையான நாங்கள் கண்டிப்பாக போட்டி கொடுக்கத்தானே வேணும். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் முழு பொருட்களுமே முடிஞ்சுது. அப்போ நாங்கள் சந்தையை போய் ஒருவேளை தொழிலுக்கு போயிருந்தால் மீன் வேண்டும், அப்படி இல்லைன்னா தேவையான சாமான் தான் வேண்டுறக்காக நாங்கள் இப்போ டவுனுக்கு போகிறோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் இன்றைய கண்டிப்பாக நாங்கள் ஒழுக்கிட்டு இருக்க மாட்டோம்.
ம்
உண்மையில யோசி ஒரு சில பேர் வந்து பேசாமல் வீட்டில் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இருந்தால் சாப்பாடு தண்ணி இல்லாத தான் இருக்கணும் வீட்டில். எல்லாமே முடிஞ்சுது. அப்போ அம்மா வழியில் விளக்கிட இல்லாது. அப்போ அதனால நாங்கள் இப்போ சந்தைக்கு தான் போய் அப்படி சந்தையில் மீன் இல்லையேன்னு சொன்னால் நாங்கள் டவுனுக்கு வேறு எதுவும் பொருட்களை பண்ணி கொண்டு போக சரி போ விளக்கிடுவோம். சரியா? மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட்லாம் வந்துட்டு ஒருத்தரும் யோசிக்காங்க. வா இங்கே வாங்க, ஓடி காட்டுறேன். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதால் கூட போயிடலாம் கிடையாது. ஏன்டா சரியான மாதிரி வெள்ளம் அங்கே மெயின் ரோடு. ஆனால் தண்ணியோட நிற்கிற இந்த மாதிரி போகல தம்பி. அதில் போய் பாரு, இவ்வளோ அதில் நிற்கிது அந்த கால் வச்சு பாரு. இதால போகல. அது காலமும் அண்ணா காலமண்டோ சைலஞ்சர் தண்ணி போக மாட்டேங்குது. இல்லை டவுனுக்கு தான் போகணும். சைலஞ்சர் தண்ணி போக மாட்டேங்குது. ஓ அதான் பார்க்கணும்.
தண்ணி இப்படி போகுது. இந்த நிலை வரக்கூடாது. உங்களுக்கு பரவாயில்ல போடக்க, நான் பைக்கில் போகிற வடிக்கா இன்னும் கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு ஆனால் இவ்வளோ வேகமாக போகுது.
இப்போ மண் ரோட்டுண்டா தண்ணி கண்டிப்பா நிற்கும்.
சைக்கிள் கூட விட இயலாது. அப்படியான நிலைமையாக வந்து
அதனால போமா தானே.
நான்
சரி, பார்த்தீங்கன்னா நாங்களும் இப்போ பருத்துறை டவுனுக்கு வந்துட்டோம்.
இங்கே பருத்துற டவுனில் சனமே இல்லை, எல்லாம் மழைக்கு வெளிச்சோடி போச்சு.
சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு நாங்கெல்லாம்
கடைசியில் போகணும் என்னென்ன இது எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் போய் மீன் கூடையோடு நாங்கள் போகிற அளவில் சந்தையெல்லாம் பூட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தைக்கு வந்து விட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் சந்தைக்குள்ள அண்ணா போய் கொண்டிருக்கிறேன்.
ஆனா உயிர்நாடு செத்து தானே என்ன விலை வீடியோ தொழில போயில உங்களுக்கு
வந்து முடிஞ்சு.
அப்படி அங்கே பார்த்துன்னு வாங்க.
போடு, டக்குனு போடு.
இது எங்க காணையில
கிலோ 6 ரூபா போடு. கிலோ போடு.
அழிவாங்க மீன் தரவாணி. என்ன இது?
என்ன ஐயா?
எவ்வளோ?
அரை கிலோ 700 ஐயா, இது கால் கிலோ 400. என்ன உங்களை அரை கிலோ 500 ரூபா போட்டுட்டாங்க.
உங்களை அரை கிலோ
500 காணுங்க.
பட்டி பட்டி தருவீங்களா?
இது 700 ரூபா கிடக்கு.
பட்டி தாங்க.
காசு இல்லை போல
தொழில போனவையாம்மா?
இன்று போகாமல மீன்கள் வருது இங்க
அக்கா இல்லை, ஊருக்கு கழிச்சு நாங்கள் தொழில போகலையா?
போக மாட்டாங்க. இது ஒன்று ரெண்டு போனது தானே, துணிஞ்சவங்க போவாங்க.
என்ன மழை கொஞ்ச நாளை திருப்பி போலாங்க கிடக்கு.
நாளைக்கும் போக மாட்டாங்க. நாளைக்கு தானே காற்று கூட வரக்க போகுது. என்ன காத்தடிக்க இது இப்ப மழை தான் பெய்யுது, காத்தடிக்கவே இல்லை.
காத்தடிஞ்சுன்னா மழை இல்லை பெய்யாது.
ஓ அதான்
தொழில அப்படி வியாபாரங்கள் எப்படி அம்மா?
ஏ இந்த ஜனம் மழை வந்து குழப்பி போட்டு ஜனங்கள்
மழை நேரங்கள்ல கொஞ்சம் விலையை குறைச்சி தான் சமைச்சு சாப்பிடுவோம்.
அதுக்கும் கடற்கரை வழிதான் விலை குறைக்கணும். ஆ?
ஓகே என்னம்மா? சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் இதில் கணவாயனுடைய வழிகளை போக மாட்டோம் பார்க்குறோம். வேண்டாம், ஒவ்வொரு நாளும் மெரையிலாது. ஆனால் இது இந்த கனவா ஒரு வித்தியாசமாக இருக்குது.
கோகுலங்கடவான்னு சொல்றது
கோவிலம் கனவா, கோவிலம் கனவாண்டா உண்மையா?
நல்ல டேஸ்டான
அப்போ என்ன விலை போகுது?
இது கிலோ 1200.
1200. எங்களுக்கு எவ்வளோ தெரியல இல்லை, தெரிஞ்ச நாங்கள்
உங்களுக்கு நாங்கள் ஒரு சினையம் 800 ரூபா தரோம்.
இது 800.
எங்க 800 ரூபா தரோம்.
உண்மைக்கே thank you so much. அண்ணா, ஒரு கிலோ தரீங்க.
ஒரு கிலோ தான்.
அண்ணா மாதிரி கனவா வேண்டாம் புரியல. ஆள் மணி 1 கிலோ 800 ரூபா. என்ன விலையா மீன் அண்ணா?
ஆனா இந்த மூணு என்ன விலை?
மீன் என்ன விலையா? பார்த்து மழை நேரங்களில் மலிவா கொடுங்க. அடே
என்ன உங்களுக்கு? அது அரை கிலோ 400 ரூபா, 300 ரூபா. அரை கிலோ 300.
இன்றைக்கு மட்டும் மலிவா.
உனக்கு ஓட்டக்கூடிய
உண்மைக்கு பார்த்தீங்கன்னா சந்தையில கூட கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தான் நிற்கும். ஏன்னா கூலிங் கிளாஸுக்கு எப்படி என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இதுக்கு அரை கிலோ 400.
வாங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
அவன் அண்ணனோட பேர் என்ன?
பேர் சங்கிலியா?
சங்கிலி அண்ணான்னு சொன்னா சரியா?
கிலோ எடுக்க போறீங்க 700 ரூபா கொடுத்தாங்க.
சரி ஓகேயா, பாயா பாய் சொல்லுங்க.
ஓகே பாய் பாய்.
பாய். மழையை பற்றி சொல்ல முடியல.
மழையை பற்றி இந்த மழையால கொஞ்சம் வியாபாரம் தான் கொஞ்சம் குறைவா இருக்கா, ஆனாலும் பரவாயில்லையா?
ஆ சரியா. வாயும் இதில் துள்ளுமண்ட மீனும் வேண்டியாச்சு. வேலை கேட்போம் மழையன்னா. அண்ணா இது என்ன சைக்கிள் பேக்கில் வருது காணுங்க.
எல்லாம் வேலை மழை கலை
மழை கலச்சி போட்டு தானே. அப்படி மழை இருந்து 2-3 நாளைக்கு பெய்ய மட்டும் சொல்லி இல்லை என்ன மாதிரி?
28ஆம் தேதி மட்டும் மழை இருக்கா?
28ஆம் தேதி மட்டும் மழை. அது மட்டும் வாங்க சரியப்பா. ஆட்கள் பாடு வேலை வாய்ப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
மழை
இது நாங்கள் கணவாயும் இந்த மீனும் பண்ணி நாங்கள் நாளைக்கு பற்றி சமைக்கிறது. ஏண்டா ஒரே நாளில் சமைக்கல. அப்போ மற்ற படியும் மாதிரி இல்லையோ சைக்கிள் பேக் படிக்க இல்லை வேலையை போட்டாங்களா?
நாளைக்கு
அப்போ அண்ணா கண்ணி மாதிரி என்ன மாதம் சம்பளம்
மழை இது நாங்கள் கெட்டர் எடுத்து செய்கிறோம்.
வீட்டில் எடுத்து செய்கிறீங்களே. இப்போ மதியத்தோடு சரிதானே என்ன வியாபாரம்?
மதியம் 1 மணி 1:30.
1 மணி 1:30 சரி. அதுக்கு பிறகு வீட்டை நிற்க வேண்டியான் உள்ள குட்டியோட. அண்ணா எத்தனை பிள்ளைய? 3 பிள்ளையா? சின்ன குட்டிகளும்
படிக்க முடியும்.
ஆ எல்லாம் படிக்க. அதான் சின்ன குட்டிகள் வேண்டாம் 3.
மூன்றும் 2 ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை.
ஆ சரி. அப்போ கொஞ்சம் பொறுப்பு கிடக்கு.
ஓ
அப்போ உழைச்சா கொஞ்சம் ஓவர் டைம் மாதிரி வேலை செய்யும் நீங்கள் பின்ன டைம் வேணாம்.
ஓ வருமானம் வருமானமே காணாது, வருமானமே காணாது, காணாது.
கொஞ்சம் கிடைச்செல்லாம் மழை காலங்கள்ல. ஆ வருமானமே காணாது.
மாதிரி ஒரு மாதிரி வாழ்க்கையில
இப்போ ஜனாதிபதி மாறிட்டாரானே, கொஞ்சம் இனிமே கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் குறைய மட்டும் நம்புறீங்களே.
குறைஞ்ச வாழ்க்கை செலவுகள் குறைஞ்ச.
ஆளப்படி ஆள் அனுரகுமார திசாநாயக்க அப்படி ஜனாதிபதி சொல்ல ஜாதிபதி பயப்படுகிறே இல்லாட்டி என்ன ஆள் நல்லது தானே, பரவாயில்ல.
நல்லா நல்லா.
எங்களை தலைவருக்கு அடுத்தால ஆள் தண்ணிக்கிறாரு பேர். சரி ஓகே. அண்ணா வந்து சரியா மாதிரி வைக்கப்படுற. இப்போ மழையும் இப்போ எங்களுக்கு விட்டுட்டு தானே, அது எப்படியோ கொண்டே கவனமாக கொண்டே வீட்டை கொண்டே கொடுப்போம், வடிவா சமைச்சு சாப்பிடுவோம் நாங்கள். சரி அப்போ அண்ணா வேறு சொல்ல போகிறீங்களா எங்கள்கிட்ட வீடியோ? இல்லை தானே? சரி அப்படியே சுற்றி காணும்.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நான் இப்போ டவுனுக்கு போயிட்டு நல்ல மாதிரி மீன் அம்மா சொன்ன மாதிரி மீன் எல்லாமே வந்து வேண்டி கொண்டு வந்துட்டு அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா 2 நாளாக அம்மா வீடியோவில் ஒன்றுமே இல்லை. அப்போ அம்மா ஒரு சில கருத்துக்களை நீங்களுக்கா சொல்லுங்க. நீங்கள்லாம் சொல்லணும், உறவுகள் சொல்ல மாட்டோம். ஏன்னா உறவுகள் பார்ப்பின்னு சொல்ல மாட்டேன்.
உறவுகளுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் உண்மைக்கும்.
உண்மைக்குமோ? சரி, அவள் தலைமுடி நரைச்சி போச்சு, அதைத்தான் எனக்கு கவலையாக கிடக்கு.
அது பரவாயில்ல, வயசு போக போக தலைமுடி நிறைக்கும்.
வயசு போக போக அப்படித்தான்.
ம்
பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக மீனும் வாங்கியிருக்கிறார்.
என்ன மீன் சொல்லுங்க, நல்ல வடிவான சொல்லி.
இங்கே கும்பலா மீன் பார்த்துட்டேன்.
பார்த்தீங்களே பார்த்துட்டியலே எந்த அப்பு.
இந்த கனவை உறவுகள் ஒருத்தருமே பேசாதேங்கோ, மழை நேரம் என்னடா கனவாயும் வந்துட்டு வாங்கிட்டு கனவாயும் மழைக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் வாங்கிட்டீங்க.
ம் ம் இல்லை, ஆட்டுறச்சி தான் சாப்பிடக்கூடாது, கனவா நோம்பலாக சாப்பிடலாம். ஏன்னம்மா இவ்வளோ காலம் உண்மையாக சொல்கிறேன்னா, உண்மையாக நான் இதை கட் பண்ணால் தான் போடும். என்னண்டா இவ்வளோ காலம் நான் கனவாயும் மழை நேரம் சாப்பிட்டு நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சாப்பிட்டா நீங்கள் சில
அப்போ சாப்பிடலாம், நான் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன்.
எல்லா நேரமும் ஒத்து வரா. மற்றது ஒரு விஷயம் அறிஞ்சேன்னா நீங்கள் மோட்டர் சைக்கிளால் விழுந்துட்டீங்களான்ட்டு.
பத்தியோ அதுக்கிடையில் யாரோ வந்து போய் சொல்லிவிட்டாங்க. இதுக்குத்தான் நான் பெருசாக விழுக்க உண்மையாக விளையலை, நான் விளையலைங்கோ. எல்லா பக்கத்தாலும் சோண்டு மழை வேண்டாம். வடிவ சொன்ன மாதிரி தான். இங்கே பார்த்தா சோண்டு மழை, இங்கே பார்த்தா சோண்டு மழை, இந்த மாதிரி தான். நான் அப்போ இதுக்கால போக முடியுது, இதால் போனேன். நானும் தம்பியும் தான் போவோம். அது ஃபுல்லாகவே வெள்ளமாக கிடக்கு. சைலன்சர் இருக்க மட்டும் தண்ணி போயிடும், சைலன்சர் தண்ணி போயிருந்தால் ஸ்டார்ட் வந்திருக்காது. அப்போ நான் ஒரு மாதிரி எடுத்துக்கொண்டு போட்டேன். அப்படி இருந்து இடசோன் ஸ்டார்ட் பண்ணாதான் நின்றது. ஒரு மாதிரி உங்களுக்கு நான் டவுனுக்கு கஷ்டப்பட்டு போய் மீன் எல்லாம் பண்ணி வந்துட்டு இருந்தானேம்மா.
அது ரொம்ப சந்தோஷம்.
அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? போலே சமைச்சு தரணும் போலக்கு என்ன தேவையில்லை கதையை விட்டுட்டு.
ஆனா எல்லாரும் சொன்னாங்க, நீங்க விழுந்துட்டீங்களே.
உண்மையாக விளையல விழுகிறாக்க நான் என்ன இதே
அதுக்கும் கூப்பிட்டு சொல்லிட்டு போனவன்.
சொல்லல.
ஆரண்டோக்கா எனக்கு வீடியோ கட் பண்ணி முடிஞ்சோன்னாக்கா சொல்லுங்க, நான் போய் கேட்குறேனோ.
நான் அப்போ கேட்டேன் காயங்களோண்ட. அவ சொன்னேன் இல்லை இல்லை விழுந்துட்டேன்.
ம் அது என்ன சொல்லுங்க பிரச்சனை, மழை நேரம் இல்லை, ஆளுக்கு சொன்னாலும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. மற்ற தூரம் தான் பார்த்துருப்பார். அப்படி இல்லாட்டா யார் பார்க்குறேன்னா திருப்பி கேமரா காட்ட சொல்லியிருப்பேன். சத்தியமாக எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம். அப்போ ஒன்றும் செய்யலை சூழ்நிலை.
ஓ அதுதான்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய கூட நான் வீடியோ பதிவு செய்யலை. இப்படித்தான் ஒரு சில பேர் எடுக்கலாம். மழை தண்ணினா உண்மையில விட்ட விட்ட வெளியில் வெளுக்கிட இயலாது.
ம்
ஏண்டா வெளியில் வெளுக்கிட்டா அப்புறம் சில நேரங்களில் நாங்கள் உடம்பு நிலை சரியில்லாத தான் வீட்டை புற படுத்துருக்கணும், மழை இழுக்கலாம் நினைஞ்சு.
ம்
சொன்ன நேரம் நான் நம்பி இருக்க மாட்டேன். நான் மழை டைம் பண்ணபடியா சில நேரம் சறுக்கி இருக்க.
நீங்கள் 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 என்ன சொல்லணும்? ஒரு காலம் தம்பி எந்த புள்ள அப்படி விழுத்தே மாட்டேன்.
நான்
நீங்கள்
நான்
நம்புவேன் இல்லை
ஏ
சொன்னேன் அவர் விழக்கூடியவர் விழுந்திருப்பார், ஓட தெரியாண்டு.
ஒருக்கா கொண்டு ஆட்டோ கொண்டு முட்டினோடனே இப்படி நிற்கிறது.
நீங்கள்
ஆ
அதுலயே தெரியல.
விளங்கிட்டு நான் நம்புவேன் நாளுக்கு விளங்கி.
சரி இப்போ சரி அப்போ நாங்கள் இப்போ அங்கே இந்த வீடையெல்லாம் நோமெல்லாம் காட்டுவோம்.
ஓ வெள்ளம் ஃபுல்லா.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சொட்டு ரோட்டு ஃபுல்லாக வெள்ளமா. நான் நினச்சேன் இந்த மோட்டார் சைக்கிள் ஒரு ராசியான சைக்கிள் போடாங்க ஏன்டா ஒரு இடமே நிற்கலையா.
அம்முக்கு வெள்ளளவு பதிவு.
ஓ பதிய போடும்.
அம்முன்ற தாஜ்மஹாலை நான் காட்ட போகிறோம். மழை நேரங்களில் அம்மு என்ன பாடுபடுதுன்னு அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவரும் நிற்கிறார், மன்மதனும் நிற்கிறார் உள்ளுக்களை. வாங்க ஒன்றும் பாப்போம் என்ன நடக்கண்டா.
அவர் அவர் நித்திர அவரை காட்டாதீங்க.
அச்சோ அவரை காட்டாங்க.
இப்படியே நாங்கள் இந்த மீன் கணவாரோட தெரியுறோம் தெரியுமோ, சந்தையில் உண்டு மீன் விற்கிறார்கள் மாதிரி.
ஐயோ
இது வந்து தென்னங்குத்தி வந்து இப்படியே வளர்ந்து போய் அப்படியே எங்கண்ட வீட்டுக்கு இப்படி வளைவாத்தான் நின்றது. பார்த்தீங்கன்னா மழை காலம் சில நேரங்களில் காற்று வாழ் நேரங்களில் காற்று புசல் நேரங்கள்ல எல்லாம் முறிஞ்சு வீட்டுக்கு மேலே விழுந்துடக்காண்டி ஆளை வந்து நாங்கள் தரைச்சி விட்டோம். இதில்
இப்போதான் தெரியுது தரைச்சா அப்புறம் தேங்காய் அருமை எப்படி.
ஓ தேங்காய் பார்த்தீங்கன்னா 180 ரூபா ஒரு தேங்காய் மட்டுமா.
விட்டுக்கோங்க.
மற்ற பார்த்தீங்கன்னா இங்கே
இங்க பாருங்க, புதையிருந்தோம் தண்ணி.
இப்படியே இதில் பார்த்தா இல்லை வெள்ளம் இங்கே அம்முண்ட தாஜ்மஹால் அதுதானே. ஏன்னா கிட்ட கிட்ட கொண்டு போனால் அப்புறம் எங்களோட வீடியோ பூரா பார்க்காம விட்டுருவோம் கொஞ்ச நேரம். அதுக்கெல்லாம் அம்மு வசிக்கிற வீடு தற்காலிகமான வீடு.
குட்டி தாஜ்மஹால் அது.
ஆ குட்டி தாஜ்மஹால். அப்போ இப்படியே நாங்கள் அந்த வெள்ளத்துக்கு ஏன்ட வீடியோ முடிச்சுக்கொள்வோமோ? ஏன்னா சாதுவாக பசிக்குது இல்லை.
தண்ணியை பார்க்க ஆசையாக தான் கிடக்கு.
அப்போ அம்மா என்ன பார்த்தி அம்மா இப்போ சரியான திருத்தம் தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்துக்கு இறங்கா ஒப்பியனம்மா இவ்வளோ மாறினியம்மா.
ஏனெண்டா கால் கை இழுத்து அண்டே போனது பிறகு நான் பயமா இருக்கு.
பாத்தியலோ குழந்தை பிள்ளை மாதிரி நீந்தி கொண்டு திரியிறவா அம்மாண்ட திருத்தத்தை பாத்தியலோ இப்போ.
ஏனெண்டா மழை டைம் வந்து குளிர்கள் வந்து திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இப்போ இந்த பார்க்குற உறவுகள் என்ன சொல்லும், உண்மைக்கு வருத்தமாக இருந்தால் பேருந்து பார்த்தா தண்ணிக்கு விளையாடுறா.
ம் நான் முடிவெடுத்துட்டேன், வீடியோ நான் போடுறேன்ட்டு ஹாஸ்பிட்டல் வீடியோ போடுறேன்.
ஹாஸ்பிட்டல் வீடியோ போட வேண்டாம்.
ம்
எனக்கும் நாங்களும் எங்கண்ட உடல் ரீதியாக வார வருத்தங்களை தவிர்த்து கொள்ளத்தான் வேணும்.
இல்லை அப்படியே உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி திருந்துறேன் விட தானாக திருந்தோணும்.
தண்ணிகளுக்குள்ள போகிறது.
திருந்தது எவ்வளோ ஒரு நல்லது.
அதுதான் மனுஷத்தன்மை. அதே மாதிரி அம்மா உணர்ந்து கொண்டுட்டா.
திருந்திட்டா
ஆனால் நாளைக்கு சின்னங்கள் இந்த வெள்ளத்துக்கா போட்டுற முடியல கேட்பீங்களா இருந்தா ஏன் பார்த்தீங்களா மனம் ஒரு குரங்கன்றே காட்டிடலானே.
ஆனால் கேட்பேன். இல்லை இல்லை அறிஞ்சேன் நான். இப்போ வெள்ளங்கண்ணு ஓடுதான்.
பார்க்க போறீங்களா?
சரி நாளைக்கு எங்களை டைம் இருந்தால் நாளைக்கு அந்த கட்டத்தோக்கா நாங்கள் எங்கே வெள்ளம் ஓடுதாமண்டோக்கா நாளைக்கு தேடியோக்கா பிடிப்போம். சரியோ?
ஓ
இன்றைக்கு நாங்கள் இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். சரியோ?
ஓ இன்றைக்கு நனையில கால் நனை புட்டும் கறியும் வச்சுட்டேன்.
ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைய சாப்பாடு என்ன? மதிய சாப்பாடு பார்த்தீங்களே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா புட்டும் அம்மா இந்த அம்மா சில நேரங்களில் கனவா கறி காய்ச்சுவா.
மீன் குழம்பு.
சில டைம் ஏன்னு சொன்னால் நிலைமை பார்த்தங்க ஏன்னா அம்மா சொல்ல நான் சொல்லுவா மழை நேரங்களில் சாப்பிட வேணாம் வந்து சில நேரங்களில் இந்த மீனும் மீன் கறியும் புட்டும் தான் இன்றைய தினம் சாப்பாடா.
ம்
வேறு அளவுக்கு பெரும் அளவுக்கு ஒன்றுமே இல்லை சாப்பாடு. அதுதான் இன்றைக்கு நான் ஒரு கறியும் ஒரு புட்டும் தான் சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கும். அது
அளவான சாப்பாடு மழை நேரம் இன்னும் நாங்கள் இப்படி தான் சாப்பிடணும். மற்றது பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்பிங் வீடியோவும் ஒரு அண்ணாண்ட germany இல் இருக்கிற அண்ணாண்ட ஒரு ஹெல்பிங் வீடியோ ஒரு பதிவு ஒன்று இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக அதே மாதிரி 2 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். இப்படி நேரத்தில் நாங்களும் அந்த ஹெல்பிங் வீடியோ உதவி கண்டிப்பாக செய்யணும்.
உதவி செய்யணும்.
என்ற ஒரு சில பேர் எனக்கு கால் பண்ணினா கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளைக்கு நான் போகக்கூடிய மாதிரியும் இருக்கும். அம்மாக்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாதானே, சரியில்லை தானே? அப்போ நீங்கள் நல்ல மாதிரி இப்போ சமயங்க சொல்ல எதிர்பார்க்குறீங்க.
மற்றது நான் சொல்ல எதிர்பார்க்குறேன்னா, இன்றைய தினம் என்னடா முத்தத்தில் இருக்கிற தண்ணிக்கே அம்மா இறங்காமல் இருந்தவா இப்போ இந்த நாளைய தினம் ஏதும் பதிவு போட ரங்குற ஆண்டில் அப்படி ஒரு ஆசை அந்த தண்ணியிலே ஒருக்கா வச்சு பார்க்கணுமென்னு.
சரி, உண்மைக்கு மற்றது பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு நனையாட்டாலும் பரவாயில்ல, மழைக்கு நனைஞ்சு அந்த முந்திய மாதிரி விளையாட்டுகள் காட்டாமல் இப்போ நார்மலாக இப்போ வெள்ளத்துக்கு உங்களுக்கு ஆசைண்டா ஒருக்கா ரங்கிட்டு வரல ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம்
மழை தண்ணிக்க நனைஞ்சு பழைய மாதிரி முந்திய மாதிரி எல்லாம் நனைஞ்சு ஓடுபட்டு தெரியாமல் கொஞ்சம் திருந்தி இருக்கிறது நல்ல, வேண்டாம் உங்களோட உடம்புக்கு தான் நல்ல.
ஆனா நான் நினையல, எனக்கு பிரச்சனை.
மற்றது பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற அந்த அக்காவும் சொல்லியிருந்தா எப்படின்னு சொன்னால் நல்ல பல வகை வேண்டி கொடுக்கட்டாம். ஆனால் பல வகையெல்லாம் நார்மலாக கொடுத்துருக்கு.
ஓ.
ஆனால் பிரிட்ஜ் தான் இல்லை. அதனால தான் கனடாவுக்கு வேண்டி வச்சுக்கலாம்.
ஃப்ரிட்ஜ் இல்லை, ஆனால் சாப்பிட்றோம்.
அதனால ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கலாம் சாப்பிட்றேன்.
இல்லை சாப்பிட்றோம், அதுக்காண்டி வாங்கி தந்ததை சாப்பிடாம இல்லை தானே, வாங்கி சாப்பிட்டோன்னா இருக்கிறோம்.
சரி, அடுத்த கட்டம் மழை வர்ற கிடையாது. நாங்கள் எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோமா?
ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கார் புதுசாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஸ்டேக்குகள் இருந்தால் ஒரு தருமே குறைச்சிச்சு கொள்ளாதீங்க. நார்மலானங்கிற ஒரு பதிவாகத்தான் இது வந்து இருக்கும். ஏன்னா நாங்கள் நாட்டில் நடக்கிறத தான் நாங்கள் வந்து வீடியோவாக எடுத்து போடுறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சுத்த வர எல்லா இடமே வந்து எங்கே போனாலுமே வந்து வெள்ளம். அப்போ நான் அதனால தான் உள் ரோட்டுகளால் போயினா வந்துட்டோம். இப்போ கால் எடுத்து வச்சுட்டோம். അതിൻ്റെ ஆல்பத்தை பார்க்கத்தான் வேணுமெண்டாக்காண்டி நாங்கள் வந்து பைக்கை உருட்டி கொண்டு போனாங்க. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா சைலன்சருக்கு தண்ணி போயிருந்தால் மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட்டே வந்து இல்லாமல் போயிருக்கும். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா ராசியான பைக்கினுடைய ஸ்டார்ட்டு நிற்கல அப்படியே நாங்கள் எடுத்து கொண்டு விட்டோம். எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா சரியான மழை. இலங்கையை பொறுத்தவரை சரியான மாதிரி ஃபுல்லாகவே மழை. ஒரு நேர சாப்பாட்டு கூட ஒரு சில பேர் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. அதுவும் எனக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.
ஒன்றே ஒன்று சொல்லட்டு, ஒன்று ராசியான வைக்கான உங்க வைக்க என்ன மாதிரி
சொல்லுங்க, எங்கள்கிட்ட பேருக்கு என்ன காற்று போடுது இல்லை?
தெரியுது. மூன்று தர ஒரு கறிப்பு மாத்தினா அடுத்த ராத்திரியும் பார்த்தா உருட்டி கொண்டு வாரு.
உண்மை நிலைமையை சொல்ல முடியாது என்ற மாதிரி தான்.
என்னன்னு தெரியா கிடக்கு.
உண்மைக்கு பார்த்தீங்கன்னா நான் டவுனுக்கு போனேன். வரைக்க மழைக்குள்ள நினைஞ்சு இந்த பாட்டு நானும் பாட்டு படித்து கொண்டு அந்த விசரம் பயிற்சி மாதிரி பாட்டும் படித்து கொண்டு இந்த பாட்டு உருட்டி கொண்டு வந்து வீட்டை விட்ட அம்மா சொல்கிறது நான் மழைக்குள்ள நினைஞ்சுட்டு பாருங்க.
அப்ப நாங்க
அதுக்குள்ளே பேசுகிற அம்மா காற்று போனது தெரியுமோ?
ஏனண்டா ரெண்டு ரெண்டு இப்போ மாத்தியாச்சு, திருப்பியும் ஓட்டி.
காற்று போகிற நான் என்ன எனக்கு நான் ஆசையாக காற்று போகணும்னு சொல்கிறேன்.
சொல்லல, ஒருவேளை கழட்டி விட்டுட்டு மாதிரி இவங்க காத்து போவ.
ஆ சரியா, பரவாயில்ல, ரெண்டு பேருக்கு ஏற்ற ஆக்கெல்லாம் நீங்கள்.
ம்.
சரி, அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.
சரி.